வணக்கங்க. இது கன்றுக்குட்டி பற்றின பதிவு தாங்க. பார்த்தீங்களா, இந்த கன்றுக்குட்டியும் அந்த கன்றுக்குட்டியும் ஜோடியாக இருந்தால் தாங்க மேயும். இல்லைன்னா மேயவே மேயாது, தனியாக பிரிஞ்சும் இருக்காது. ரெண்டு பசுவோட கன்றுகள் தான் இது. ஆனால் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒன்றா தான் இருக்கணும்னு பார்க்குங்க. ஒன்றா கட்டினா தான் மேயுங்க, இல்லைன்னா மேயாது. பார்த்தீங்களா? இதே கன்றுக்குட்டி பையா போஸ் கொடு. பார்த்தீங்களா, மாடு ரொம்ப அறிவுங்க. எங்கள் பகுதியில் ஒரே ஒரு விஷயம் மனசு கஷ்டமான விஷயம்னா, ஒரு கம்யூனிட்டி சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா மாடு இங்கே வாரம் வியாழக்கிழமை ஆச்சுன்னா ஒரு சந்தை நடக்குங்க. அங்கே மாடு வாங்கிட்டு வருவாங்க. 10 10 மாடு இல்லை 20 மாடு வாங்கிட்டு வந்து அதை அறுத்து போடுறானுங்க பாருங்கள். அதுதான் மனசு கஷ்டமாக இருக்கும். நாங்களாம் சின்ன வயசில் இருக்கும்போது இறந்த மாடுகள் தான் அவங்க கொண்டு போயிட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் இப்போ உயிரோடு வெட்டி வெட்டி தள்ளுறாங்க. அந்த பசு இனமே அழியுது. அந்த அந்த மாடு பாருங்கள், அந்த கன்றுக்குட்டி மாடெல்லாம் இல்லை. இதெல்லாம் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஆனால் எங்கள் வீட்டு இதெல்லாம் எங்கள் வீட்டு தோட்டத்தில் அங்கே எதிர் வீட்டில் கட்டி வச்சுருக்காங்க. ஏ கன்றுக்குட்டி பையா இங்கே பாரு, கன்றுக்குட்டி பையா இங்கே பாரு. எங்கள் தோட்டத்தை சுத்தம் பண்ணுறதுக்கு இவங்க வருவாங்க. என்ன பட்டே, நீ பட்டுக்குட்டியா? நீ அழகு பொண்ணா? அழகு பொண்ணா நீ? அழகு பொண்ணா? ம். இந்த மாடு இல்லைன்னா எவ்வளோ விஷயங்கள், பால்லேருந்து எல்லாமே கூட. அந்த மனுஷனாக பிறந்தவன் இந்த மாட்டுக்கறி மாட்டுக்கறின்னு நிறைய சாப்பிட்டு ஒழிக்கிறானுங்க. நான் அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு எங்கள் தெருப்பகுதி தாங்க ஓட்டிகிட்டு போவாங்க. ஒரு 10 20 மாடுங்க அந்த அதான் அறுக்கிறதுக்கு. அதை நான் பார்க்கவே எனக்கு பொறாமையாக இருக்கும். ஏன்னா இப்போ மனுஷனுங்க வந்து கடைசியாக பார்த்து, ஆனால் பார்த்து நீங்கள் நான் அதுக்கு முன்னாடி எங்கே பார்த்தாலும் மாடுங்க மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும் நிறையா. இப்போ எந்த ஒரு பஸ்ஸு பயணத்தில் போனாலும் மாடை பார்க்குறதுக்கு அருணயமாக இருக்குது. அதுவும் எங்கள் பக்கம் எருமை மாடெல்லாம் சுத்தமாக கிடையவே கிடையாது. இந்த தெற்கத்து சைடில் பக்கம் போனால் தான் எருமை மாடுங்களை பார்க்குறது. அதுக்கடுத்து இங்கே வடநாட்டு பக்கம் போனால் எருமைங்களை பார்க்கலாம். அந்த மாதிரி இந்த ஒரு கம்யூனிட்டி சமூகம் வெட்டி தள்ளிடுறாங்க. இது பாருங்கள், இது இங்கே எங்கள் தோட்டம் சுத்தம் பண்ணுறது இல்லாமல் சாணியும் போட்டு விட்ரும். அந்த சாணம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நான் வாசல் தெளிப்பேன். நம்ம ஏன்னா டிசீஸ்க்காக தான். ஏன்னா இந்த காலத்தில் யாரும் சாணி தெளிக்கிறது இல்லை. ஆனால் இந்த சாணம் பொறுத்தவரை தெளிச்சோம்னா டிசீஸ் இருக்காது. அந்த கோமியம் பார்த்தீங்கன்னா வீட்டில் தெளிக்கும் போது இந்த தீய சக்தியோ இல்லை நமக்கு அந்த துர்சக்திகளோ எதுவாக இருந்தாலும் நமக்கு வந்து விலகி போயிடுங்க கோமியம். எங்கள் வீட்டை சுத்தம் பண்ணுற கன்றுக்குட்டிங்க பார்த்தீங்களா? எங்கள் தோட்டத்தை சுத்தம் பண்ணுற கன்றுக்குட்டி. ஏ அப்புக்குட்டி, அப்புக்குட்டி இங்கே பாரு, பார்க்க மாட்டியா? இங்கே பாரா.
ஏய் கண்ணுக்குட்டி பையா, இங்கே பாரு, நீ பாருடா, நீ பாரு, போட்டோக்கு ஒரு போஸ் கொடு. டேய் ஜோடி புறா, ஜோடி புறா, இங்கே வரா. ஒருத்தருங்க இல்லைன்னாலும் இவங்க வந்து ஒன்றா மேயவே மாட்டாங்க. ஒருத்தர் பிரித்து எடுத்தாலும் கத்திக்கிட்டே கிடக்குங்க. இங்கே பாருடா, டேய் திரும்பிக்காதடா, திரும்பிடா, மூஞ்ச காமிடா, மூஞ்ச காமிடா. என் பட்டுக்குட்டியே நீ, நீ என் பட்டுக்குட்டியே நீ. கண்ணுக்குட்டியை வாட்ச் பண்ணுங்க. ரொம்ப நன்றிங்க. ஏன்னா மாடு ஏன்னா இல்லைன்னா நம்ம வந்து குழந்தைங்கள வளர்க்கவே முடியாதுங்க. இப்படிப்பட்ட மாடுங்களை நம்ம ஈஸியாக நம்ம அடித்து கொல்றாங்க உலகத்தில். என்ன பண்ணுறது? என் கண்ணுக்குட்டி பார்த்தீங்களா? எதிர் வீட்டு கண்ணுக்குட்டியை நீங்கள் வாட்ச் பண்ணுது. ரொம்ப நன்றி. நான் இன்னும் அவங்க இன்னும் ஒரு 5-6 கண்ணுக்குட்டி இருக்குது. அது குட்டி குட்டி கண்ணுக்குட்டி. நான் அதை அடுத்த பதிவில் பார்க்குறேன் பாருங்க. அது இன்னும் அழகாகவே இருக்கும். இவளுங்க ஜோடி புறான்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ எடுத்தேன். ரெண்டு பேரும் பிரிய மாட்டாளுங்க. பக்கம் பக்கமாக தான் கட்டணும். இது வாட்ச் பண்ண யூடியூப் தமிழ் மக்களுக்கு நன்றி. என் பட்டு லாஸ்ட்டாக ஒரு போஸ்ட் கொடுறா. என் பட்டுக்குட்டி, ஏ மாட்டு பையா போஸ்ட் கொடு. செல்லக்குட்டியா நீ போஸ்ட் குத்திட்டியா? ஓகே.